ஒரே கோ ஒரே கோழி ரெண்டு கிலோ கேட்டா நீ ரெண்டு கோழியை போட்டு ரெண்டு கிலோ காமிச்சிய நயா அடம் இது ரெண்டும் ஒரு கோழி தான் வடிவேலு எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன் என்னை அவ்வளவு ஏமாத்த முடியாது கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்திரலான்றியா அது மாதிரியா இந்த ரெண்டு கோழியும் ஒண்ணுதான் அது எப்படி நான் புரியாத பேசினே இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது அதே கோழிய சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது இது ரெண்டு ஒண்ணுதானே ஓஹோ அப்படியா ஏப்பா இத முதவே சொல்ல கூடாதா நானா இருக்க கண்டு புரிஞ்சிக்கிட்டேன் இதே ஒரு மாங்கா மடையடா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல வியாபாரத்துல ஒரு டெக்னிக் வேணுப்பா கட்டவனா நானே வெட்டிக்கிறேன் அப்படியா போடு எவ்வளவு பருவா

பக்கத்துல ஒரு ஆள் போட்டோ இருக்குதா அது ஏத்தா அது நீதா ஆ இருபத்தி ஏழு வயசுல ஏட்டது அது சின்ன வயசுல ஏட்ட போடும் இது இருபத்தி ஏழு வயசுல ஏட்ட போடும் அதே மாதிரி இந்த கோழி பெருசா இருக்கு சொல்ல ஊற்றது அதே கோழி சின்னதா இருக்கு சொல்ல ஊற்றது அது எப்படி எப்படி பெருசா இருக்கு சொல்ல ஊற்றது இது இந்த கோழி சின்ன வயசுல ஊற்றது அது ரெண்டு ஒண்ணு தானே ரொம்ப குழப்பீங்களா சொல்றாருல ரத்தம் குச்சி கணக்கு தலையா உனக்கு தாண்டா ரத்தம் இல்லை

கூத்தாடி கூத்தாடி அப்புறம் என்ன கூத்தாடு கூத்தாடி போட்டோடை தாண்டேயோ சட்டை எரிஞ்சு போச்சு தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாங்களே தெரியாம மடிச்சு குடுத்துருவோம் கத்தாரியா

என் தொழில பத்தி பேசாத என்ன பத்தி ஆயிரம் கேவலமா பேசு மூஞ்சில காரி தூப்பு நாயே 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 எச்சு பொறிக்கி எச்சு பொறிக்கி பரதேசி பண்ணாத இது சாரி ஆனா என் தொழில மட்டும் கேவலமா பேசாத இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் ஹிஸ்திரி போட்டிருக்கிறேன் தெரிகாட்டன்னு தெர்லின்னு உள்ளி உள்ளி சொல்லி சொல்லி தண்ணி விடுவேன் இதெல்லாம் என்கிட்ட சொல்ற இது வரைக்கும் யாருகிட்ட இருந்த கம்ப்ளைண்ட் கிடையாதியா நீ ஓட்டைய குளிச்ச விட்டு என்ன வம்பு கேக்குற குடிச்சிட்டு பொட்டியா போட்டிய சட்டையை ஓட்டைய போட்டது இல்லாம பேட்டி வரைய போடுறத என் வண்டிக்கு வந்து என் வண்டிய அத்துவரம் ஆணிவரம் கழட்டி போட்டானுங்களே

ஒவ்வொன்னா சொல்லி அவனுடைய உடைக்க வச்சு இப்ப நியாயம் பேசுறான் நியாயம் அடுத்த மாசம் ஒண்ணு சம்பளமே கிடையாது இந்த மாசம் எனக்கு சம்பளம் வேண்டாம் அதான் காரை இல்லைய அப்புறம் காரை இல்லையே நீ எப்படி போவீங்க